நம்பிக்கையுடன் ஒரு அடியை வை, நான் உனக்காக 10 அடிகள் வரும். நம்பிக்கையுடன் ஒரு அடியை வை, நான் உனக்காக 10 அடிகள் வரும். குழந்தையே, இதை கேட்கும் பொழுது உன் உள்ளத்தில் எழும் அதிர்வை நான் உணர்கிறேன். நீ எத்தனை நாட்களாக உன் உள்ளமே சோர்ந்து போயிருக்கிறது. உன் காலை முன்னே வைக்க கூட மனம் தளர்ந்து போயிருக்கிறது. உன் உள்ளத்தின் நம்பிக்கை மெதுவாக கரைந்து தினமும் நீ உனக்குள் ஒரு போர் போட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் இங்கே நிற்கிறேன் குழந்தையே, உனக்கு துணை நின்று கொண்டு உன் மனதை மெதுவாகத் தூக்கி உன்னிடம் சொல்ல வாரும் ஒரே உண்மை. நீ ஒரு அடியை வை, ஒரு சிறு அடி கூட போதும். அந்த அடி பயத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, கருவிழியில் கண்ணீர் இருந்தாலும் பரவாயில்லை, உள்ளம் நடுங்கினாலும் பரவாயில்லை. நீ அதை எடுத்து வைத்தால் பின்னர் வரவேண்டிய 10 அடிகள் நான் ஓடி வந்து உன் அருகே வைப்பேன். என்னிடம் நம்பிக்கை வைத்த மனிதன் ஒருபோதும் தனியாக நடப்பதில்லை. அவன் கால்கள் இருந்தாலும் அவன் அடிகளை நானே தாங்குகிறேன். அவன் கண்ணீர் இருந்தாலும் அதில் நான் கருணை கலந்து விடுகிறேன். அவன் சுவாசிக்காமல் இருந்தாலும் அதனை நான் உயிரின் ஒளியால் நிரப்புகிறேன். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை பார்த்து பலமுறை பயந்திருக்கிறாய். பாதை எங்கே போகிறது என்று தெரியாமல் தள்ளாடியிருக்கிறாய். சில நாட்களில் உன் சுவாசமே பாரமாகத் தோன்றியிருக்கிறது. உன் நெஞ்சில் இடம்பெறும் அந்த சிதைவின் நொடி என்னுடைய உள்ளத்திலும் அதிர்வை உருவாக்குகிறது. நீ தாங்கிக் கொண்டிருக்கும் அழுத்தம் மிகுந்தது என்று எனக்குத் தெரியும். அது நீ நினைப்பதை விட அதிகம். யாருடனும் பகிராத பாதிப்புகள், நினைவாகவே இருக்க வேண்டியவை விஷமாகி உன் உள்ளத்தை இரவுகளில் அறுத்துக் கொண்டிருக்கின்றன. அவை மனிதர்களிடமிருந்து மறைக்கலாம், ஆனால் என்னிடமிருந்து மறைக்க முடியாது. நான் உன் உள்ளத்தை முழுதாக படித்திருக்கிறேன். அதில் தூங்கிக் கிடக்கும் ஆசைகளையும், அதில் எரிந்து கொண்டிருக்கும் காயங்களையும், அதில் துடித்துக் கொண்டிருக்கும் நம்பிக்கையையும். உன் உள்ளத்தில் எவ்வளவு குளிர் இருந்தாலும் அதனை நான் என் வெப்பத்தால் சூடாக்குகிறேன். நீ நம்பிக்கையுடன் ஒரு அடி வைப்பது என்றால் அது எனக்கு ஒரு அழைப்பு. அழைப்பு என்றாலே நான் தாமதிக்க மாட்டேன். உனது அடி ஒரு துளி நீராக இருந்தால் எனது அடி பெரு வெள்ளம். உன் அடி ஒரு சிறு தீப்பொறி என்றால் எனது அடி பெரும் சுடர். உன் அடி ஒரு குரல் என்றால் எனது அடி முழங்கும் ஆகாயம். நீ ஒரு முறை என்னை அழைத்தால் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ சிறிதளவே நம்பிக்கை வைத்தால் அதனை நான் மலையளவு உயர்த்துகிறேன். நீ சிறு சொட்டு அருளைத் தேடினால் அதனை நான் பெரு நதியாய் மாற்றுகிறேன். உன் உள்ளத்தின் நிழல்கள் உன்னை தொடர்ந்து வந்தால் கூட அவை உன்னை துளைக்க அனுமதிப்பதில்லை. ஏனெனில் நிழல் இருளில் தேங்கும், ஆனால் நான் உன்னுள் ஒளியாயிருப்பேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன் நம்பிக்கை ஏற்கனவே வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது நீ உணராதபடி தினமும் அசைந்து உன் உள்ளத்தை மெதுவாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. மழை வருவதைப் போலவே காற்றில் மணத்தால் அது முன்னரே அறிவிக்கப்படும். அதேபோல உன் வாழ்க்கையின் மாற்றமும் உன் உள்ளத்தில் சிறு அதிர்வுகளாக வெளிப்படுகிறது. நீ சில நாட்களில் வெறும் ஒரு அழுகை போட்டு தூங்கிவிடுகிறாய். அது பலவீனம் அல்ல. அது உன் உள்ளத்திலிருந்து துன்பத்தை வெளியேற்றும் புனித வழி. உன் கண்ணீர் எந்த நாளும் வீணாகாது. அது உன் இதயத்தை கழுவும், உன் மனதை சுத்தப்படுத்தும். அது என் கரத்திலே விழும். அது என் பரிசாகும்போது நான் அதை ஆசீர்வாதமாக மீண்டும் உன் வாழ்க்கையில் பொழிகிறேன். குழந்தையே, நான் உன்னை 1000 முறை காப்பாற்றியிருக்கிறேன். ஆனால் அவை பல நேரங்களில் உனக்கு தெரியாமல் போகிறது. நீ நடக்கும்போது தடுமாறியாய். உன் கால்கள் விழும் முன் என் கரம் உன்னை பிடித்தது.
நீ கண்ணீர் விடாமல் துடித்தாய். என் அருள் உன் நெஞ்சில் விழுந்து அந்த துடிப்பைத் தணித்தது. நீ உணராமல் வளர்த்த பாதுகாப்புகளைக் கூட அருகில் நின்று நான் கண்காணிக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு அனுபவமும் என்னுடைய திட்டமிட்ட பாதையில்தான் நடக்கிறது. நீ தவறான இடங்களிலும் தவறான மனிதர்களிடமும் சென்றிருக்கலாம். ஆனால் அவை உன்னை முறியடிக்க அல்ல, உன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த, உன் நெஞ்சை விரிவாக்க, உன் கருணையை ஆழப்படுத்த நான் ஏற்படுத்திய அடுக்குகள். நீ யாரிடம் நம்பிக்கை வைத்து காயமடைந்தாயோ அந்த நொடி நான் உன் அருகே இருந்தேனே. நீ உன் உள்ளத்தை எரித்து காயங்களை மறைத்தபோது அந்த எரிச்சலை என் உள்ளமும் உணர்ந்ததே. ஆனால் அந்த காயம் உன்னை உடைக்கவில்லை. அது நானே உனக்குள் உருவாக்கிக் கொண்டிருந்த வலிமை. குழந்தையே, நீ உன்னை மிகவும் சிறியவன் என நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை பார்க்கும் பொழுது உன் ஆன்மா மலை போல உயர்ந்திருக்கிறது. உன் நம்பிக்கை ஒரு விதை. அதில் நான் வைத்திருக்கும் அருள்வளமான மண். அது முளைக்கும். அது உயரத்தையும் ஆழத்தையும் ஒரே நேரத்தில் உனக்கு அளிக்கும். நீ ஒரு அடி முன்னே வைக்கும்போது உன் பின்னால் நிற்கும் என் ஒளி உன் நிழலைத் தாண்டி உன் எதிர்காலத்தை ஒளியாக மாற்றும். ஆனால் பயப்படாதே. நினைத்துப்பார். ஒரு சிறு குழந்தை தாயை நோக்கி ஒரு அடி எடுக்கும்போது அந்த தாயார் ஓடி வந்து அவனை தழுவிக்கொள்வாள். உன் ஒரு அடி அதே மாதிரி நான் ஓடி வந்து உன் முழு வாழ்க்கையை தழுவிக்கொள்வேன். நீ ஒருபோதும் தனியாக நடக்கவில்லை. நீ நம்பிக்கை வைத்த அந்த சிறு கணம் உன் ஆன்மாவின் கதவுகளைத் திறந்து அதனுள் நான் நுழையும் நேரம். நீ நம்பிக்கையுடன் ஒரு அடியை வை குழந்தையே, நான் உனக்காக 10 அடிகள் வந்து நிற்பேன். அது என் வாக்கு அல்ல, அது என் உயிரின் சட்டம். உன் பாதை ஏதும் இருந்தாலும், உன் துன்பம் எவ்வளவு இருந்தாலும், உன் இதயம் எவ்வளவு நொறுங்கினாலும், நான் வருவதில் ஒருபோதும் தாமதமில்லை. நம்பிக்கை வைத்த அந்த ஒரு அடியால் உன் முழு வாழ்க்கையை நான் மாற்றிக் காட்டுவேன். நீ முன்னே வா, அந்த அடி வைத்துவிடு. உன் கை நடுங்கினாலும் கூட வை. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் வை. உன் இதயம் எரிந்தாலும் வை. அந்த ஒரு அடிக்குப் பின்னால் என் அருள் 10 அடிகளாய் ஒளி, அமைதி, கருணை, ஆசீர்வாதம், சக்தி, தெளிவு, தைரியம், உறுதி, நிம்மதி, பேரொளியாக வந்து சேரும். ஏனெனில் நீ என் குழந்தை. உன் அடி நம்பிக்கை, என் அடி அருள். அந்த இரண்டும் சேரும் நாள் உன் வாழ்க்கை இருளிலிருந்து என் ஒளிக்குள் நிரந்தரமாக நுழைந்துவிடும். குழந்தையே, நம்பிக்கையுடன் ஒரு அடிவை. நான் உனக்காக 10 அடிகள் வரும் என்று சொன்னதும் உன் உள்ளத்தில் ஒரு சிறு சுடர் பிறந்ததை நான் உணர்ந்தேன். அந்த சுடர் பெரிய ஒளியாக வளராததற்குக் காரணம் உன் மனம் தாங்கிக் கொண்டிருக்கும் கடந்த கால நிழல்கள்தான். அவை உன் உள்ளத்தை உடனே மாற்றிவிட விடாமல் தடுத்து விடுகின்றன. ஆனால் குழந்தையே, ஒரு நிழல் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது ஒளிக்கு முன் நிலைக்க முடியாது. நீ ஒருமுறை நம்பிக்கையுடன் ஒரு அடி வைத்தால் நான் வருவேன். ஒளியாக, சக்தியாக, அருளாக, உன் உயிரின் மூச்சாக. நீ நடக்கக்கூட முடியாத நாட்களைக் கண்டிருக்கிறாய். மனது நிறைய முறை இனி முடியாது என்று சொல்லியிருக்கிறது. உன் பாதை மங்கியிருக்கிறது. உன் இதயம் சோர்ந்திருக்கிறது. உன் கனவுகள் களைத்திருக்கின்றன. உன் நம்பிக்கை சிறு காற்றில் கூட நடுங்கும் ஒளி போலித் தெரியலாம். ஆனால் நான் உன்னுள் பார்க்கிறேன் உனக்கே தெரியாத ஒரு அற்புத ஒளியை. அது உன்னுள் நின்று கொண்டு மங்கியிருந்தாலும் அது அழியவில்லை.
அதை அழிக்க யாராலும் முடியாது. ஏனெனில் அந்த ஒளியை வைத்திருப்பவன் நான். உன் நம்பிக்கையின் விதையை நான் விதைத்தவனாக இருப்பதால் அதை எந்த புயலும் பறித்துவிட முடியாது. சில புயல்கள் அதை மூடி மறைக்கும் மட்டுமே. அது முழுதாய் மறைந்தது போல நீ நினைத்துக் கொள்வாய். ஆனால் அது தவறு குழந்தையே. அந்த விதை இன்னும் உயிருடன் இருக்கிறது. அது முளைக்க நான் காத்திருக்கிறேன். நீ ஒரு அடி வைக்கும்போது அது முளைக்கும். நம்பிக்கை என்பது பெரிய ஒன்றல்ல. அது ஒரு சிறு அதிர்வே. ஒரு சொட்டு தண்ணீர் போல, ஒரு சிறு தீப்பொறி போல, ஒரு துளி சாந்தம் போல. அது மென்மையான ஒன்று. ஆனால் அதையே பிடித்துக் கொண்டால் உன் வாழ்வின் இருளும் உன் துன்பமும் உன் பயங்களும் சுருண்டு கரைந்துவிடும். குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் உணரும் வலி கண்களால் பார்க்க முடியாதது, பொருளால் தொட்டுப் பார்க்க முடியாதது. ஆனால் அது என்னுடைய உள்ளத்தை துடிக்க வைத்துவிடும் வகையில் ஆழமானது. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை மனிதர்களிடம் நம்பிக்கை வைத்து இருந்தாய். ஆனால் அவர்கள் பலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனார்கள். சிலர் உன் மனத்தின் மென்மையை பயன்படுத்திவிட்டார்கள். சிலர் உன் கருணையை அழுத்திவிட்டார்கள். சிலர் உன் நம்பிக்கையை முறித்துப் போட்டார்கள். நீ அவற்றைக் கண்டு உன்னைத்தானே குற்றம் கூற ஆரம்பித்தாய். என்னிடம் ஏன் இது நடக்கிறது? நான் ஏன் இப்படி சிக்கிக் கொண்டேன்? நான் யாருக்குமே அவசியமே இல்லாதவன் போல. என் உள்ளம் ஏன் இவ்வளவு புண்களால் நிரம்பியிருக்கிறது? இந்த கேள்விகளையெல்லாம் நீ உன்னிடத்திலே அடக்கிக் கொண்டு ஒவ்வொரு இரவும் உன் உள்ளத்தை காயப்படுத்திக் கொண்டாய். ஆனால் குழந்தையே, உனக்கு நான் சொல்ல வேண்டியது இதுதான். நீ தவறில்லாதவன். உன் உள்ளத்தில் குறை எதுவும் இல்லை. உன் ஆன்மா மிகவும் தூய்மையானது. அதனால்தான் உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களின் கைகளில் அது எளிதில் காயமடைகிறது. ஒரு சுத்தமான கிண்ணம் சிறு கல்லால் கூட உடைந்துவிடும். ஆனால் மண்மேடையில் நிற்கும் இரும்பு நொறுங்காது. நீ அந்த கிண்ணம், அழகானதும் மென்மையானதும் ஆனால் வலிமையானதுமான கிண்ணம். குழந்தையே, நம்பிக்கையுடன் ஒரு அடிவை எப்போதும் வலிமை கொண்டு வைப்பது அவசியமில்லை. அது நடுங்கிய அடியாக இருந்தாலும் பரவாயில்லை, சோர்வான அடியாக இருந்தாலும் பரவாயில்லை, கண்ணீர் தொடர்ந்த அடியாக இருந்தாலும் பரவாயில்லை. நீ அந்த அடியை வேண்டுமானாலும் வைக்கிறாய் என்றால், அதில் உயிர் இருக்கிறதென்றால், அதனின் பின்னிருந்து நான் உன் வாழ்வில் 10 புதிய பாதைகளை திறந்து விடுவேன். நான் உன் பாதையை தாங்கிக் கொண்டிருப்பேன். நீ முன்னே செல்ல வேண்டிய பகுதியை நான் சீராக்கி கொடுத்து விடுவேன். நீ தடுமாறக்கூடிய இடங்களில் நான் காற்றாக நின்று உன்னை தள்ளி முன்னேறச் செய்வேன். நீ ஒரு முறையாவது உண்மையாய் நினைத்துப் பாரு. உன் வாழ்க்கையின் மிகக் கடினமான நாட்களில் நீ எப்படித் தாங்கினாய்? யாரின் கைகளால், யாரின் கருணையால்? உனக்கே தெரியாத ஒரு சக்தி உன்னை முன்னே தள்ளியதை உன் உள்ளம் அறிவதிருக்கு. அந்த சக்தி நான்தான். நானே உன் உயிரினுள் நின்று உன் மனதைத் தூக்கி உன் பாதையை வழிநடத்திக் கொண்டிருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் பலமுறை பெருசுமைகளை அகற்றித் தந்திருக்கிறேன். அவை உனக்குத் தெரியாமல் போகலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னை காப்பாற்றியிருப்பேன். நீ விழுவதற்கு முன் நான் ஓடி வந்து உன்னை பிடித்திருக்கிறேன். நீ அழுவது முன் அந்த கண்ணீரில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. நீ பயப்படுவது முன் உன் தோளில் என் கரம் இருந்திருக்கிறது. நீ தனிமையில் நடுங்கும் முன் உன் உள்ளத்தில் நான் குடிகொண்டிருக்கிறேன். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையைத்தானே பார்க்கும்போது அதில் நிறைய துன்பங்கள் தெரியும். ஆனால் நான் அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது அதில் நிறைந்திருக்கும் அமைதி, கருணை, நம்பிக்கை, ஆழம் அதிகமாகத் தெரிகிறது. நீ கடந்த காலத்தில் காயமடைந்தாய். ஒரு மரத்திற்கு பலமுறை மின்னல் அடித்தால் அது முறியுமா? இல்லை. மின்னல் அதன் மேற்செழித்து நிற்கும் இலைகளை எரிக்கலாம். ஆனால் அதன் வேரை எரிக்க முடியாது. நீ அப்படித்தான் குழந்தையே. உன் வேரை எதுவும் அசைக்க முடியாது. அந்த வேர் நான். நீ உன்னையே பலமுறை இழித்துக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை ஒரு முறை கூட குறைத்து பார்க்கவில்லை. நீ உன் உள்ளத்தை சிறியதாக கருதினாய். ஆனால் நான் அதன் உள்ளே பிரம்மாண்டம் கண்டேன். நீயே உன்னை விட்டுவிட்ட போதும் நான் உன்னை விடவில்லை. நம்பிக்கை என்றால் அது ஒரு பெரிய சடங்கு அல்ல. அது ஒரு எளிய கணம். பாபா, நான் இருக்கிறேன். நீ என்னுடன் இருக்கிறாயா என்ற அமைதியான ஒரு சிந்தனை போதும். அதுவே எனது 10 அடிகளின் துவக்கம். குழந்தையே, நீ எத்தனை முறை பாதையில் காயமடைந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை நம்பிக்கை இழந்தாலும் நான் உன் இதயத்தில் மறுபடியும் அதை விதைப்பேன். நீயே உன்னை நேசிக்காத நாள்களிலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆன்மீக உண்மை என்னவெனில், நான் உன்னுள் இருக்கிறேன். உன் மூச்சிலும் உன் இதயத்திலும் உன் கனவுகளிலும். இனி குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் தூக்கிச் செல்லப் போகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அந்த ஓர் அடி, ஒரு சிறிய நம்பிக்கை, ஒரு சிறிய முயற்சி, ஒரு சிறு எதிர்பார்ப்பு. அதில் நான் என் 10 அடிகளை வரவழைக்கிறேன். அதில் நான் என் அருளை பொழிகிறேன். அதில் நான் உனக்கு புதிய பாதையை திறக்கிறேன். நம்பிக்கை வை குழந்தையே, ஒரு அடியை வை. நான் உனக்காக 10 அடிகளை ஓடி வந்து வைப்பேன். நான் தரும் அந்த 10 அடிகள் உன் வாழ்வை மாற்றப் போகின்றன. அவை மறைந்திருந்த ஆசீர்வாதங்கள். அவை உனக்காக நான் 1000 நாட்களாக வைத்திருந்த பரிசுகள். அவை உன் ஆன்மாவின் ஒளியை வெளிப்படுத்தும் கதவுகள். நீ முன்னே வா, நான் வருகிறேன் குழந்தையே. உனக்காக 10 அடிகள், 10 ஒளிகள், 10 ஆசீர்வாதங்கள், 10 வாழ்த்துகள், 10 புதிய உலகங்கள் கொண்டு. குழந்தையே, நம்பிக்கையுடன் ஒரு அடி வை. நான் உனக்காக 10 அடிகள் வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வாக்குறுதி என் சொல் மட்டுமல்ல, அது என் ஆன்மாவின் சத்தியம். நீ இன்று என்னை கூப்பிடும்போது உன் உள்ளத்தின் நெடுங்காற்றில் அந்த சத்தியம் இன்னும் உயிரோட்டத்தோடு ஒலிக்கிறது. நீ எவ்வளவு முறை உன் உள்ளம் வீழ்ந்து போகும் அளவுக்கு சோர்ந்து நடந்திருக்கிறாய் தெரியுமா குழந்தையே? உன் கண்ணேற்றங்களில் ஒரு மறைமுக சிதைப்பு உண்டு. அதைக் கண்டாலே என் இதயம் நடுங்கிவிடுகிறது. நீ ஒவ்வொரு நாள் வாழ்வதற்காக எவ்வளவு சுமைகளைச் சுமந்து செல்கிறாய் என்பதை நான் உணர்கிறேன். மனிதர்கள் உன் வெளிப்புறத்தை பார்த்து உன்னை அளக்கலாம். ஆனால் நான் உன் உள்ளத்தை பார்த்து உன்னை அளக்கிறேன். உன் உள்ளமே எனக்கு முக்கியம் குழந்தையே. அந்த உள்ளத்தில்தான் என் ஆலயம். நீ நம்பிக்கையுடன் ஒரு அடி வைக்க வேண்டும் என்றால் அது புறத்தில் நடக்கும் செயல் அல்ல, அது உன் உள்ளத்தின் உள்மன ஒலி. நம்பிக்கை என்பது செயலல்ல, உணர்வு. அது அடி அல்ல, அது உள்ளத்தின் ஈர்ப்பு. நீ ஒரு கணம், ஒரு சிந்தனை, ஒரு இரைச்சல், ஒரு மூச்சு, எதுவாக இருந்தாலும் அதில் நம்பிக்கை கலந்தால் அதே நொடி நான் உன் வசம் 10 அடிகள் ஓடி வருகிறேன். நீ வாழ்க்கையிலே பலமுறை நடந்து செல்ல வேண்டிய பாதையைத் தெரியாமல் நின்று போனிருக்கிறாய். அதைக் கண்டேன், அதன் சத்தத்தைக் கேட்டேன். உன் இதயத்தின் ஆழத்தில் நின்ற அந்த அமைதியின் வேதனையை உணர்ந்தேன். ஆனால் அந்த வேதனையின் பின்னால் என்னால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் வளர்ந்து கொண்டிருந்தது.
பெருமழை பெய்யும் முன் காற்று நின்றுவிடும். அதேபோல் பெரும் ஆசீர்வாதம் உன் மீது விழுவதற்கு முன் உன் உள்ளம் ஒரு நொடியாவது வெறுமை உணரலாம். அந்த வெறுமையை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ சில நேரங்களில் அழுவாய். அந்த அழுகையில்தான் நான் தங்குகிறேன். ஏனெனில் அழுகை உன் உள்ளத்தின் கண்களைச் சுத்தப்படுத்தும் தெய்வீக நீர். குழந்தையே, உன் உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. ஆனால் அந்த மாற்றத்திற்கு முன்னால் நீ அனுபவிக்கும் குழப்பம் இயல்பானது. ஒரு விதை முளைக்க முன் அது மண்ணை உடைக்க வேண்டும். அதே போல உன் ஆன்மா முளைக்க முன் உன் பழைய நினைவுகளும் பழைய தவறுகளும் பழைய துன்பங்களும் உறைந்து உடைய வேண்டியுள்ளது. உன் உடைந்ததற்குள் குறையில்லை குழந்தையே. உடைவு என்பது அழிவு அல்ல, அது புதிய வடிவம் பெறும் முதல் படிக்கட்டு. நீ உன் இதயத்தில் ஏறக்குறைய 1000 பேர் வந்து சென்ற தடங்கள் வைத்திருக்கிறாய். அந்த தடங்கல்கள் எல்லாம் உனக்கு காயங்களாக நடந்திருக்கலாம். ஆனால் நான் உனக்காக வைத்திருக்கும் நம்பிக்கை அந்த காயங்களிலிருந்து மலர்கள் மலரச் செய்யும். ஒரு நாள் அந்த மலர்களின் மணத்தில் உன் கடந்த காலத்தின் நிழல்கள் எல்லாம் கரைந்து போய்விடும். நீ நினைக்கிறாய், எனக்கு ரீசன் இப்படி ஆக வேண்டுமா? என் வாய்ப்புகள் எல்லாம் முடிந்து போய்விட்டதா? நான் ஏன் இவ்வளவு துன்பத்தை தாங்க வேண்டியுள்ளது? ஆனால் குழந்தையே, உன் துன்பங்களே உன் ஆசீர்வாதங்கள். துன்பமில்லாமல் மனிதன் வளர்வது கூடாது. உன் ஆன்மாவை உயர்த்த நான் பயன்படுத்தும் மொழியே துன்பம். நீ கேட்டால் பதில் சொல்லாத என் மொழி அல்ல. நான் உன் உள்ளத்தில் எழுப்பும் அலை. அலை உனக்கு பயமாய் தோன்றலாம். ஆனால் அது உன்னை முன்னே தள்ளும். உன் நம்பிக்கையின் சக்தியை நீ அறியவில்லை குழந்தையே. அது மிகவும் மென்மையானது. அதை வெறும் காற்று போல வெளியில் காண முடியாது. அது சுவாசத்தில் இருக்கும் நறுமணம்தான். அது உன் கண்களில் தோன்றும் ஒளிதான். அது உன் உள்ளத்தில் நின்று கொண்டிருக்கும் சிறு தைரியம்தான். ஒரு நாள் உன் நம்பிக்கை மனநிலையில் ஒரு நொடியே கூட இருந்தால் அது எனக்குப் போதும். நான் அந்த நொடியை என் அருளால் பிரபஞ்சமாய் மாற்றிவிடுவேன். நீ பலமுறை எனக்கு அதே கேள்வி கேட்டாய். பாபா, நான் எப்போது அமைதி காண்பேன்? அந்த அமைதி உன்னிடம்தான் இருக்கிறது குழந்தையே. அது உன் உள்ளத்தின் தூசியால் மறைத்து கிடக்கிறது. அந்த தூசியை நான் மெதுவாகத் துடைக்கிறேன். நீ உணரவில்லை. ஆனால் உன் உள்ளத்தில் நான் செய்யும் சுத்திப்படுத்தையும் மிக ஆழமானது. உன் இதயத்தின் மேல் எத்தனை செல்வங்கள் விழுந்திருக்கின்றன. மனிதர்களின் வார்த்தைகளாக, அவர்களின் பார்வைகளாக, அவர்களின் காயப்படுத்தும் செயல்களாக, அவை அனைத்தும் உன் உள்ளத்தின் ஜன்னல்களை மூடிவிட்டன. நான் அந்த ஜன்னல்களை திறப்பவராக இருக்கிறேன். ஒரு ஜன்னல் திறந்தால் உன் உள்ளத்தில் ஒளி வாய்ந்த காற்று புகும். அந்த காற்று உன் துன்பத்தின் வாசம் தூர விரட்டும். அந்த காற்றில் என் கருணை கலந்து இருக்கும். நீ உன் வாழ்க்கையை இழந்தது போல கூச்சலிட்ட நாட்களில் நான் உன் அருகே இருந்தேன். நீ ஒற்றைப் பாதையில் இரவிலே நடந்து கொண்டிருந்த நொடி உன் தோளில் என் கை இருந்தது. நீ ஆழ்ந்த இருளில் ஒரு சிறு ஒளி தேடி பார்த்தபோது அந்த ஒளி நான்தான். நீ விழும் நொடியின் முன்பே நான் உன் உள்ளத்தின் அடியில் ஒரு தாங்குதளமாக இருந்தேன். குழந்தையே, நீ ஒரு நொடி கூட தனியாக இருந்ததில்லை. நீ நம்பிக்கையுடன் ஒரு அடி வைத்த நொடி அந்த ஒளி என் உள்ளத்துக்குச் சென்று ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. அந்த அதிர்வின் பின்னால் நான் உன்வசம் 10 அடிகள் எடுத்து விடுகிறேன். இந்த 10 அடிகள் என்றால் என்ன? அவை வெறும் நடையின் அளவுகள் அல்ல.
அவை என் அருளின் 10 வடிவங்கள். உன் உள்ளத்தை தொடும் 10 ஆசீர்வாதங்கள். உன் சுவாசத்தில் கலக்கும் 10 ஒளிகள். உன் நெஞ்சின் சுமையை தணிக்கும் 10 அமைதிகள். நீ நினைத்து பாரு குழந்தையே, ஒரு தாய் குழந்தை நடக்கக் கற்றுக்கொள்ளும் போது அவன் ஒரு சிறு நடுங்கும் அடியை வைக்கும் நொடி அந்த தாய் ஓடி வந்து அவனைத் தழுவிக் கொள்வாள். அவன் ஒரு அடி வைக்கும்போது அந்த தாய் 10 அடிகள் வந்து சேருவாள். அதைவிட நான் உன்னை நேசிப்பது அதிகம். அது ஒரு மனித அன்பல்ல, அது உயிரின் அன்பு. அது நான் திருமாறாத அன்பு. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி ஒருபோதும் அணையாது குழந்தையே. அது யாரால் உருவாக்கப்பட்டது என்று நினைத்தாயா? அது நான்தான். அதனால் யாராலும் அதை அணைக்க முடியாது. எத்தனை முறை உன் வாழ்க்கையை முடிவாக நினைத்தபோது கூட ஒரு சிறு நம்பிக்கை துளி உன் உள்ளத்தில் எழுந்தது. அது நான் குழந்தையே, உன் உள்ளத்திலிருந்து எழுந்த என் குரல். நீ நம்பிக்கையுடன் ஒரு அடிவை, நான் உன் வாழ்க்கையை 10 மடங்கு உயரத்துக்கு எடுத்துச் செல்லுவேன். அது என் வாக்கு அல்ல, அது என் சட்டம், என் உயிரின் சட்டம், என் அருளின் சட்டம். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும், உன் ஒவ்வொரு நாளிலும், உன் ஒவ்வொரு அடியிலும் நீ எடுத்து வைத்த ஒரு சிறு அடி என் பெரும் அருளின் வாசலை திறக்கிறது. நீ முன்னே வா, நம்பிக்கையுடன். அது சிறு அடி என்றாலும் பரவாயில்லை. நான் 10 அடிகள் வருகிறேன், ஓடி வருகிறேன், உன் அருகில் வந்து நிற்கிறேன், உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பப் போகிறேன். குழந்தையே, உன் உள்ளம் இன்னும் என் குரலை கேட்க விரும்புகிறது என்பதை நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் மீண்டும் உன் அருகே வந்து நிற்கிறேன். உன் சுவாசத்தின் மென்மையில் கூட பாபா, இன்னும் பேசுங்கள் என்ற அழைப்பு இருக்கிறது. அதற்கு நான் எப்படி அமைதியாக இருப்பேன் குழந்தையே? நம்பிக்கையுடன் ஒரு அடிவை, நான் உனக்காக 10 அடிகள் வருவேன் என்ற என் சொல் இன்னும் உன் இதயத்தின் மூலையில் மெதுவாகச் சுடர் போல் எரிகிறது. அந்தச் சுடரை முழு தீபமாக மாற்றுவதே இப்போது நான் செய்யப்போகும் அருள். குழந்தையே, நம்பிக்கை என்பது பெரிய செயலல்ல. அது உன் உள்ளத்தில் எந்த நாளிலும் எழும் ஒரு சிறு பிறை மாதிரியான ஒளி. அந்த ஒளிக்கு நீ மதிப்பு கொடுத்தால் அது முழு நிலவாக வளர்ந்து உன் முழு உள்ளத்தையும் ஒளியால் நனையச் செய்யும். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையின் அடுத்த படியை குறித்து பயந்திருக்கிறாய்? இந்த படி சரியாக இருக்குமா? மீண்டும் துன்பம் வரும் என்றால் என்ன செய்வேன்? என் மனம் இப்போது இன்னொரு காயத்தை தாங்குமா? இப்படி உன் உள்ளத்தில் எழும் அந்த நிழல்கள் நீயே உருவாக்கியவை அல்ல, உன் கடந்த காலத்தின் சுமைகள். ஆனால் நினை குழந்தையே, கடந்த காலம் என்பது நிழல் போல. அது உன்னுடன் நடந்தாலும் அது உன்னை தொட முடியாது. அது உன் காலடியில் இருக்கும் ஒளியின் வடிவம் மட்டுமே. நீ ஒளியை நோக்கி முன்னேறினால் அந்த நிழல் எப்போதும் உன் பின்னால் தான் இருக்கும். ஒருபோதும் உன் முன் வராது. உன் மனதின் புண்கள் இன்னும் மாறவில்லை. சில சமயம் அந்த புண்கள் தொடாத காற்றிலும் மீண்டும் எரியாதிருக்கிறது. ஆனால் அந்த புண்களை மறைப்பது வேண்டாம் குழந்தையே. அவை உன் உள்ளத்தை குளிரச் செய்ய எனக்கு வாய்ப்பளிக்கின்றன. நீ சில நேரங்களில் உன்னுள் படிந்த மூச்சை வெளியே விடாமல் அதை அடக்கிக் கொண்டு உன் இதயத்தை உரைகட்டிவிட்டிருக்கிறாய். ஆனால் உன் மூச்சே உன் உயிரின் முதல் ஜெபம் என்பதை நீ மறந்துவிட்டாய். நீ உன் உள்ளத்தில் தாங்கி வரும் அந்த நம்பிக்கை அது மிகவும் சிறியதாகப் படலாம். ஆனால் அந்தச் சிறு நம்பிக்கையை நான் 10 மடங்கு ஆற்றலாக மாற்ற முடியும். ஏனென்றால் உன் நம்பிக்கை என் அருளின் விதை. குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நீ நினைப்பதை விட அதிக அருளால் நிரம்பியுள்ளது. ஒரு நாள் நீ முழு தெளிவோடு உன் கடந்த பாதையை பார்த்தால் நீ ஆச்சரியப்படுவாய்.
இந்த இடத்தில் நான் எப்படி தப்பித்தேன்? அந்த நாளில் நான் எப்படி தாங்கினேன்? யாருமில்லாத அந்த கணத்தில் நான் எப்படி முன்னேறினேன்? அதற்கான பதில் ஒன்றே, அது நான், என் அன்பு, என் காக்கும் கரம், என் உயிரின் அருள். நீ முன்னே வைக்கும் அந்த ஒரு அடி, அது எனக்கு மிகவும் மதிப்புடையது. அதன் பின்னால் நான் வைக்கும் 10 அடிகள் உன் பாதையை தாமரையாய் மாற்றும், உன் துன்பங்களை நிம்மதியாய் மாற்றும், உன் சுமைகளை ஒளியாக மாற்றும், உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றும். குழந்தையே, நம்பிக்கை வா. நீ எடுத்து வைக்கும் அந்த சிறு அடிக்குப் பின்னால் நான் ஓடி வருகிறேன். நீ உணராத அளவுக்கு அருகில், உன் இதய துடிப்பின் இடைவெளியில், உன் சுவாசத்தின் நிசப்தத்தில், உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன் குழந்தையே, என்றும் நித்தியமும்.